வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அடுப்பு பற்ற வச்சிடலாம். நல்லா அடுப்பு நல்லா தக தகன்னு எரியுது. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அரிசி போட்டுடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
வணக்கம் மக்களே, பொங்கல் வந்து கிழக்க பக்கமாக கொதிச்சு ஊத்திடுச்சு. ஏலக்காய் போட்டுடலாம், வெல்லம் போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் முந்திரி திராட்சை ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கிடலாம். பொங்கல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாமி கும்பிட்டுடலாம்.